உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் இல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு அத்தனை குருவையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாரி அன்பு நேர்களே ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரையில ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாசமா அமையும் காரணம் மீன ராசியில மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜல ராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளிகுண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம் அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள் அதே போல் ஆறு கூடிய கிரகங்கள் எட்டு கூடிய கிரகங்கள் ஏழு கூடிய கிரகங்கள் இவையெல்லாம் ஏப்ரல் மாசத்துல மோட்சராசி வீடில் சந்திக்கிறார்கள் சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள் அப்போ மீனராசியிலே ராகு சுக்ரன் ராகு புதன் ராகு சூரியன் அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு தனித்த குருவாக ராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார் அதே போல கன்னிராசியில் கேது பகவான் இணைந்திருக்கிறார் அப்போது ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது பாவகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும் பொதுவாக தேவையில்லாத சண்ட சச்சரவுகள் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள் அதே போல் மெயினாக வீண் விரயங்கள் அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை இரண்டு கிரக சேர்க்கை அதே போல் தொழில் நிறுவனங்களில் தொழில் நிறுவனங்களில் பார்த்தோன்னா எதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ஒரு தீ பிடிச்சிக்கிறது ஏதோ ஒரு அபசகுனமாக ஒரு விஷயம் ஒரு கரண்ட்டு ஈபி தான் ஃபால்ட் வர்றது வெடிக்கிறது மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது ஈபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிருது அது ஃபேக்ட் ஃபேக்டரி சம்மந்தப்பட்ட அந்த அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளம் அதே போல் வீடுன்னு எடுத்துட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள் தவளைகள் அது மாதிரி ஏதாவது விஷ ஜந்துக்கள் வருது இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப்போகிறது அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோட நம்ம பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி அன்பர்களே இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது இருந்தாலுமே கூட இருந்தாலுமே கூட உங்கள் ராசியில தான் அந்த சனியும் செவ்வாயும் இணைகிறார்கள் பொதுவாகவே கும்பராசி அன்பர்களே இதுக்கு முன்பாக நாலு கிரக சேர்க்கை எச்சரிக்கை அப்படின்லாம் ஒரு தனி பதிவாகவே நம்ம போட்டிருக்கோம் இந்த இருபத்தாறு நாட்கள் அல்லது அந்த நாற்பத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான்கு கிரக சேர்க்கை அப்படின்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம் போய் பாருங்கள் குறிப்பாக சனியுடைய வீட்டெலாம் வரக்கூடிய செவ்வாய் பகவான் புதன் வீட்டுக்கு செவ்வாய் போனாலும் சூரியன் வீட்டுக்கு செவ்வாய் போனாலும் சனி வீட்டுக்கு செவ்வாய் போனாலும் அங்கே கலகம் ஏற்படும் அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பராசியில் நிகழ்கின்ற காரணத்தினாலே கும்பராசி என்பர்களை நீங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னாக்கா நிச்சயமா நீங்க வேலை செய்தாலும் குடும்பத்துல இருந்தாலும் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் ஒரு பிசினஸ் பண்றீங்க உங்கள் கீழே வேலை சொ வேலை செய்யலாமல் சொல்கிறத நீங்கள் கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் சார் அவங்களுக்கு அனுப்பாதீங்க சார் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு அனுப்புங்க இவங்க முதல்ல பேமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு அவன் உங்களுக்கு சொல்லுவான் வேணா இவன் போய் அங்கே கழகம் பண்ணி விட்ருவான் நான் சொன்னேன்னா அவர் கேட்கல அப்படின்றான் அப்போ நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவராக இருக்கீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கும்பராசியாக இருக்கீங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக இருக்கீங்க கடுமையாக உடைச்சிருக்கீங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க நான் இடத்தெல்லாம் விற்று நாலு கோடி ரூபா செலவு பண்ணேன் சாமி உங்கள் கீழே பக்கத்திலே இருப்பான் கூட இருப்பான் அவன் போய் மேலே சொல்லி விட்டுருவான் அவர் சொ ஒன்றுமே செய்யலை அவர் உங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிறான்னு இவன் கலகம் மண்டி போயிடுவான் அப்போ ஒருத்தருக்கு பயந்து ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய காலமாக இந்த கால நேரம் அமைகிறது ஏன் அதை எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொன்னால் அது பிள்ளைகளாக பெற்ற பிள்ளைங்களாக கூட இருக்கலாம் நிறைய இடங்கள் அது நடப்பது உண்டு பெற்ற பிள்ளைகளாக கூட இருக்கலாம் அவங்களால கூட பிரச்சனை வந்து அவனே உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பான் அது அரசியல் குடும்பமாக இருக்கலாம் தொழில் செய்கிற குடும்பமாக இருக்கலாம் இல்லை நார்மலாக குடும்பமாக இருக்கலாம் அப்போது ஏதோ உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க அவர்கள் உங்களுக்கு நீங்கள் சொன்னால் கேட்டு செய்யக்கூடியவர்கள் அவர்கள் கூட உங்களை அதிகாரம் செய்ய மிக்கவர்களாக அமைந்து விடுவார்கள் காரணம்னா அதுதான் சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய உழைப்பு உங்களுடைய கடுமையான உழைப்பு அங்கே எடுபடாது அப்போ நீங்கள் காத்திருக்க வேண்டிய காலம் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் கும்பராசி என்பது அப்போ இதுக்கு என்னதான் நீங்கள் சொல்கிறதுக்காரதான் சமைப்பேன் அப்படி தான் இருக்குது எங்கள் வீட்டில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் எங்கள் வீட்டுக்கார என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா மாமனர் மாமியார் என்னை புரிஞ்சிக்கல அல்லது நான் ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்கேன் ஏன்னா இப்படிலாம் இருக்கேன் ஏ எனக்கு வந்து வேலை செய்கிறவங்க நிற்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் அந்த கர்மா இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் டிஃப்ரெண்ட் ஆஃப் கர்மா ஒருத்தருக்கு வந்து வேலை செய்கிற ஆளாக சார் ஸ்டடியாக இல்லாமல் இருப்பான் அவன் போகும்போது பத்து பேரை கூட்டு போயிடுவான் அப்படியே ஸ்ட்ரகிளிங்காக நிற்க வச்சுருவான் இல்லை ப்ராடக்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு அவன் காசு கொடுக்காமல் இருப்பான் குறை சொல்லிட்டு இருப்பான் ஏதோ ஒரு வகையில் அவனை போய்ட்டு அவனை திக்குமுக்காட செய்வாங்க இந்த கும்பராசி என்பர்களை திக்குமுக்கால் செய்வாங்க செய்வார்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறீர்களா அல்லது வேலையில் பிரச்சனையாக இருக்குது சாமி எனக்கு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது சாமி என்ன பண்ணலாம் அப்போ கும்பராசி என்பர்களே காலமும் நேரமும் கடுமையாக இருந்தாலும் தெய்வம்னு ஒன்று இருக்குது வழிபாடுன்னு ஒன்று இருக்குது பரிகாரம்னு ஒன்று இருக்குது பிராய சித்தம்னு ஒன்று இருக்குது என்னதான் கால நேரங்கள் கடுமையானதாக இருந்தாலும் கர்மா அதைவிட கடுமையானதாக இருந்தாலும் தெய்வ பக்தி இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்களால் கால நேரத்தையும் கர்மாவையும் வெல்ல முடியும் அதைத்தான் இந்த ஏப்ரல் மாதம் கும்ப ராசிக்கு எடுத்து சொல்கிறது அப்போ ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு குருவாக அமைந்து ஒரு நல்ல குருவாக ஒரு குரு மூலயமா உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார் இப்போ அவங்கள்ட்ட போய்ட்டு நீங்கள் உங்களுடைய குறைகளை சொல்லி சாமி எனக்கு இந்த மாதிரி இருக்குது நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக சாமி இந்த மாதிரியான ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஸோ இதுலேருந்து எனக்கு விமோச்சனம் வேண்டும் இதுலேருந்து ஒரு ரிலாக்சேஷன் வேணும் ஒரு இதுலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும் இந்த ப்ராப்ளத்துலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும் எனக்கு எப்படியாவது காப்பாற்றுங்க சாமி அப்படின்னு சரணாகதி அடைவீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் கட்டாயம் நீங்கள் ஜெயிக்க முடியும் கும்பராசி அன்பர்களே அப்போ இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலே ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் தனஸ்தானத்திலும் மூன்றாவது வீட்டில் சூரியன் குரு தொடர்பு ஏற்படுகிறது அந்த சூரியன் சேர்க்கை யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும்னாக்கா குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பான காலம் அரசியல் தலைவர்களுக்கு அதி அற்புதமான காலம் யாரெல்லாம் கும்பராசி என்பர்களாக இருக்கிறீர்களோ அதிலும் குறிப்பாக அரசியலில் இருக்கிறீங்களோ அதெல்லாம் நல்ல உயர்ந்த ரேங்கில் நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நல்ல நேரம் கொஞ்சம் நீங்கள் துணிஞ்சே செயல்படலாம் கொஞ்சம் தைரியமாகவே செயல்படலாம் ஆனால் நான் முன்னாடி சொன்ன அந்த எச்சரிக்கையும் மனசில் வச்சுக்கணும் அப்போ கும்ப ராசி அன்பர்களே சூரியன் குரு தொடர்பு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கை உங்களுக்கு கொடுக்கும் நான் அரசியல்னால் எதுவுமே இல்லைங்க நான் ஒரு கடை வச்சு நடத்துகிறேன் உங்களுக்கு அந்த அரசியல்வாதி கூட தொடர்பு ஏற்படும் நாலு வாட்டி ஒரு சாமா வாங்குறதுக்கு வரலாம் அப்படியே பழக்கமாகலாம் நீங்கள் சொல்லுங்கள் நான் அவர் சொல்லலாம் அப்ப ரிலேஷன்ஷிப் ஏற்படும் அரசியல் தொடர்பு ஏற்படும் அரசாங்க தொடர்புக்கு கட்டாயம் ஏற்படும் இப்போ போய் ஒரு ஏதாவது போகலாம் அல்லது ஜிஎஸ்டி ரெனிவல் பண்ணலாம் ஏதோ ஒரு சமாஜம் நீங்கள் அரசியல் போய் அந்த அரசு அதிகாரிகளை போய் டச் பண்ணுவீங்க அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் கவனம் தேவை அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் கவனம் தேவை குறிப்பாக பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு இபி டிபார்ட்மெண்ட்டு மற்றும் அந்த கனிம வளங்கள் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு இந்த இடங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கை தேவை உணவுப் பொருட்கள் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருப்பீர்களேயானால் எச்சரிக்கை தேவை கும்பராசி என்பர்களே அப்போது அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அரசியல் அரசு அதிகாரிகளுக்கு கவனம் தேவை சரி தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் பிஸ்னஸ் எப்படி சாமி இருக்கும் நிச்சயமாக கும்பராசிக்கு பத்தாவது வீடு அப்படின்னு சொல்லும்போது செவ்வாயுடைய வீடு தான் அமைகிறது விருச்சகந்தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அதை சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் தொழிலில் பண வரவு தனவரவு அதிகரிக்கும் கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்த வரையில் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பிரான்சஸ் போடலாம் அதே போல் உங்களுக்கான இன்கம் அதிகரிக்கும் ஸோ சேல்ஸ் நல்லபடியாக இருக்கும் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்ப ஒரு டெக்ஸ்டைலாக இருக்கலாம் ஒரு ஃபுட் இண்டஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ஹோட்டலாக இருக்கலாம் கோல்டாக இருக்கலாம் ப்ரொவிஷனாக இருக்கலாம் எனிவன் எந்த தொழிலாக இருந்தாலும் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் கமிஷன் பிஸ்னஸ்லாம் நல்ல கமிஷன் வரக்கூடிய வகையில் வருமானம் வரக்கூடிய வகையில் அமையும் அதே போல் அந்த ஃபண்டு ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் பெரிய பெரிய பிஸ்னஸ் இதெல்லாமே நல்ல முறையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே நிறைய இடமாற்றங்கள் உண்டு இந்த மாதத்தில் நிறைய இடமாற்றங்கள் உண்டு புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இருக்கிற வேலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் அதே சமயத்தில் வேற வேலைகள் ஆனால் வேறு வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இடமாற்றங்கள் உண்டு இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் இது ஒரு ஜென்ரல் ப்ரடிக்ஷன் தான் சி இதனுடைய பாதிப்புகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது இதனுடைய மேட்சிங் இந்த நான் சொல்லக்கூடிய ப்ரொடிக்ஷன் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுது என்பதை பொறுத்து அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் அதை அப்ளை பண்ணலாம் அப்போது வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் உருவாகிறது நீங்களாக கம்பெனி வேலையை விடாதீங்க அது கொஞ்சம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வறுமையானால் வேறு வேலை தேடிக்கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் வேலையே இல்லை சாமி நிச்சயமாக இந்த மாதம் வேலை கிடைக்கும் கவலைப்படாதீங்க அதுக்கு தகுந்த வழிபாடுகளை செய்யுங்க கண்டறிந்து செய்யுங்கள் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே சிறப்பானதாகவே இருக்கும் சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குமேயானால் சிறு சிறு விபத்துகள் இருக்குமேயானால் அதெல்லாம் நன்மையை தரக்கூடியதாகவே இருக்கும் ஸோ ஆப்ரேஷன்ல இருந்தால் தாராளமாக செஞ்சுக்கோங்க தப்பு கிடையாது பயம் தேவையில்லை ஆரோக்கியம் மேம்படும் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் சின்ன சின்ன பரிகார ஹோமங்கள் ஒரு ஆயுஷ் ஹோமோ ஒரு மிருத்துஞ்சவமோ ஒரு தன்மந்திரி ஹோமோ இந்த மாதிரினா உங்கள் ஜாதகத்துக்கு எது செய்யணுமோ உங்களுக்கு என்ன ஏஜ் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹோமங்களை வீட்டில் செஞ்சுக்கிறதோ இல்லை கோவிலில் செஞ்சுக்கிறதோ சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அதே போல் புதிய வீடு கட்டுவது கிரகப்பிரவேசம் பண்ணுறது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது இந்த மாதிரியான அற்புதமான யோகங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது வீடு கட்ட வீடு வாங்க இதெல்லாம் விற்க விற்காத இடங்கள் விற்பதற்கு ஒரு வீடு கட்டி பாதிலே நிற்குது அதெல்லாம் ஃபில் அப் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு ஸோ நல்ல மங்களகரமான யோகங்களும் வீடு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல யோக அமைப்புகள் உங்களுக்கு உள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் அது தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும் பசங்க ஏதாவது சொல்கிற பேச்சை கேட்கலை அல்லது பெற்றோர்கள் சொல்கிற பேச்சை கேட்கலை கொஞ்சம் அகைன்ஸ்டாக பண்ணிட்டாங்க தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க துரோகம் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் நம்ம கும்பராசியில் பார்க்குறோம் அப்பா வந்து இவங்க அங்கேருந்து சம்பாரிச்சு அனுப்புகிறார் எல்லாத்தையும் தன் பேர்லையோ இல்லை வந்து தம்பி பேர்லையோ பொண்ணு பேர்லையோ எழுதுருவார் இவர் போய் பார்க்கும்போது ஜீரோவாக இருக்கும் இது மாதிரி நிறைய நம்ம கும்பராசிக்கு பார்க்குறோம் சரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் வெற்றி பெறுவதற்கு வழக்கில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக திருமண யோகங்கள் கைகூடும் கும்பராசி நேர்களே முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் காதல் திருமணங்கள் திருமண யோகங்கள் கைகூடும் கும்பராசி அன்பர்களே அதே தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் சிறப்பான முறையில் இருக்கும் மெயினாக அந்த கண் திருஷ்டிகள் செய்வனை கோளாறுகள் இருக்குமேயானால் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறது நல்லது பிளாக் மேஜிக்கு எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்டது மறைமுகமான பிரச்சனை என்ன பிரச்சனைனே தெரியல சாமி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா அதெல்லாம் சம்திங் ராங் இருக்குது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறது நல்லது அப்போ தான் குடும்பம் அடுத்தடுத்த வளர்ச்சி அடையும் என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம் சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கு நீங்கள் சொல்றது கரெக்டு ஸோ உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்களுடைய வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வரஹ் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்